ஹலோ ரயில் எப்படி இருக்கீங்க சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன் இன்றைக்கு கத்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை மார்க் ஏழாம் அதிகாரத்தின் முப்பத்தி நான்காவது வசனம் பானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார் அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமாம் உடனே செவிகள் திறக்கப்பட்டது என்று வாசிக்கிறோம் இன்றைக்கு பார்த்து சொல்றாரு எது அடைக்கப்பட்டிருக்கிறதோ ஒரு திருமண வாழ்க்கையின் காரியமா இருக்கலாம் இல்லன்னா உங்களுடைய கர்ப்பத்தின் கனிகள் அடைக்கப்பட்டிருக்கலாம் இல்லன்னா என்ன ஏதாவது ஒரு அடுத்த கட்ட முன்னேற்றத்தை பார்க்க முடியாமல் அடைக்கப்பட்ட சூழ்நிலையில நீங்க இருக்கலாம் ஒரு முன்னேற்றத்தையும் பார்க்காம ஒரு ஆசிர்வாதத்தையும் காண முடியாம என்ன அடைக்கப்பட்ட சூழ்நிலையில இருக்கீங்களா இன்னைக்கு கத்தருடைய வார்த்தை பார்த்து வருது அவர் என்ன சொல்றாரு எப்பத்தா திறக்கப்படுவாயாக இன்றைக்கு உங்களுடைய சூழ்நிலையை பார்த்து நீங்க விசுவாசத்தோடு சொல்லுங்க இயேசுவின் நாமத்தினால திறக்கப்படுவாயாக இந்த வார்த்தையை உச்சரிங்களேன் வேலையின் காரியமா கன்ஃபர்ஸ் பண்ணுங்க தைரியமா சொல்லுங்க ஏசுவன் நாமத்தினால என்னுடைய ப்ரொமோஷன்ஸ் எது தடுத்து கொண்டிருக்கதோ அது திறக்கப்படுவதாக அப்படி சொல்லுங்க நீங்க சொல்ல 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 உங்களுடைய வாழ்க்கையில அதிசயத்தையும் அற்புதத்தையும் பார்க்கப்படும் பாத்தீங்க இன்னைக்கு கத்த நம்மளை பார்த்து சொல்றாரு எது எது திறக்கப்படாமல் பூட்டி வைக்கப்பட்டிருக்கிறதோ இதோ கத்த சொல்றாரு திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்க திறக்கப்படுவதாக திறக்கப்படுவதாக அடைப்புகள் திறக்கப்படுவதாக கர்ப்பம் திறக்கப்படுவதாக பினான்சியல் புளோ திறக்கப்படுவதாக குடும்பத்துல ஒன்னஸ் திறக்கப்படுவதாக இன்றைக்கு அடைத்திருக்கிற காரியங்கள் திறக்கப்பட்டு கத்தருடைய ஆசிர்வாதத்தை நம்ம காணுவோம் அன்றரை நோக்கி ஜெபிக்கலாமா என்ன நேசிக்கிற நல்ல பரமா பிதாவே செவிடனை பார்த்து நீங்க சொல்லீங்க திறக்கப்படுவதாக என்று சொன்னீங்க எப்பத்தா சொன்ன உடனே அவனுடைய செவிகள் கேட்கப்பட்டது அது போல ஆண்டவரே யார் யார் அண்டவரே என்னோடு இணைந்து ஜெபிக்கிறாங்களோ உம்முடைய தீர்க்க தரிசன வார்த்தை அவர்களுக்கு நேராக செல்கிறது அவர்கள் குடும்ப வாழ்க்கைக்கு நேராக வேலை காரியங்களுக்கு நேராக அன்றை தனிப்பட்ட வாழ்க்கைக்கு நேராக அந்தரங்க வாழ்க்கைக்கு நேராக அன்றவரே நீ சொல்றதா அண்டவரே அந்த ஒரு ஊர்ஜிதத்துல அண்டவரை நான் தைரியமாய் உரைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால திறக்கப்படுவதாக ஏசுவின் நாமத்தினால அடைப்புகள் திறக்கப்படுவதாக ஆண்டவரே இப்பொழுதே ஆண்டவரே அவர்கள் அந்த ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தடைகள் நீங்கி ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி உதவி ஆண்டவரே அப்பா என்னோடு இணைந்து ஆண்டவரே அடவரே அநேக சகோதரிகள் கண்ணீரோடு ஜபிக்கிறாங்க ஆண்டவரே கர்ப்பத்தின் கனியை நீர் கட்டளையிடுவீராக குடும்பத்துல சமாதானத்தை கட்டளையிடுவீராக அன்றவரை பிரிந்திருக்கிற குடும்பங்கள் ஒன்றாவதாக எந்த காரியங்கள் கணவனும் மனைவியும் இணைகிறதற்கு தடையா இருக்கிறதோ அந்த தடைகள் உடைக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால நீரே பொறுப்படுத்தி நடத்துங்க காத்துக்கொள்ளும் வழி நடத்தும் ஏ சுவன் மூலம் ஜெபன் கேலும் நல்ல பரமபிதாவே ஆமேன் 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 காட் பிளஸ் யூ